இந்த கிளிப்பெல்லாம் துணி காய போட மட்டும்தான் நினச்சிங்களா? பல மணி நேர வேலைக்கு பாய் பாய் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Hi frds, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி ஜீன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு நிறையவே இருக்கும். ஸோ ஹஸ்பண்டோடதோ பிள்ளைங்களோடதோ வந்து இந்த மாதிரி நிறையவே இருக்கும். இதில் வந்து நிறைய இருக்கிறத வந்து எப்படி மடித்து வச்சா ஸ்பேஸ் சேவிங் ஆகும்னு நம்ம யோசிப்போம். ஸோ இந்த மாதிரி ஜீன்ஸை வந்து நல்லா விரித்து விட்டுட்டு ஒரு காலை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு, ஸோ நம்ம இந்த ஹிப் ஏரியா இருக்கும்ல, அதுலேருந்து அப்படியே நம்ம சுருட்டிகிட்டே வரணும். ஸோ டைட்டாக பிடிச்சி சுருட்டிகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சுருட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மடக்கி விட்டோம் இல்லையா, அந்த பார்ட்டை எடுத்து இதில் வந்து அப்படியே நம்ம பெரட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு இதில் கிடைக்கும். ஸோ நம்ம ஜீன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சோம்னா நிறைய வந்து மடித்து வைக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். நம்ம ஊருக்கு எங்கேயாவது போகிறோம், வெக்கேஷன் போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி லக்கேஜில் பேக் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தான் நம்ம கீழே போட்டாலோ இல்லை பிள்ளைங்க எடுத்தாலுமே கிளையவே கிளையாது. ஸோ ரொம்ப சிம்பிளான ஈஸியான டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிறேன். ஸோ நார்மலான நம்ம நோட்டில் உள்ள பேப்பரை வந்து கிழிச்சு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப்போ இல்லை வேஸ்ட்டாக போகிற சோப்போ இருந்துச்சு அப்படின்னா இந்த பேப்பர் ஃபுல்லாகவே நல்லா ரப் பண்ணி எடுத்துக்கிறேன். பின்னாடியும் சரி முன்னாடியும் சரி நிறையவே நல்லா அழுத்தி ரப் பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு இந்த வேஸ்ட்டாக போன சோப்பு, ஒட்டு சோப்பு இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். குளிச்சதுக்கப்புறம்லாம் நம்மளுக்கு வந்து நிறையவே மிஞ்சி போன ஒட்டு சோப்புலாம் இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிக்கோங்க. அழுத்தி ரப் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் ரப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம கிழிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு பின் போட்டுட்டு பின்னாடி ஒரு சைஸ் செல்லோ டேப் போட்டு நம்ம பாத்ரூமில் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க வந்து பாத்ரூம் போய்கிட்டு டாய்லெட் யூஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு பேப்பரை எடுத்து நம்மளுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
டபுள்
நம்ம அங்கே வந்து ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டிலே நம்ம வச்சாலுமே பிள்ளைங்க அதிக அதிகமாக அதை யூஸ் பண்ணி சீக்கிரமே காலியாக்கிடுவாங்க. இல்லை சோப்பே வச்சோம் அப்படின்னா சோப்பை தண்ணிக்குள்ளே போட்டு அதிலே விளாண்டுட்டே நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்குமே வந்து சோப்பையோ ஹேண்ட் வாஷையோ வந்து மிச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரிக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஈய பாத்திரம்லாம் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ அதை நம்ம கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் கவுத்து போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி கவுத்து போடுறதுனால உள்ளே வந்து நம்மளுக்கு பொறி பொறியாக வரும். இந்த ஈய பாத்திரத்தை பொறுத்த வரையுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப பொறி பொறியாக இருக்கும் ஒரு மாதிரியாக. நம்ம அம்மா பாட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு எடுப்பாங்க. ஸோ நம்ம இப்போ டவுன்லலாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மாதிரி ஸ்பெசிலிட்டி இருக்காத வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் தான் நம்ம காய போடுவோம். இப்படி காய போடையில் ஒரு சின்ன ட்ரிக்கு, நம்ம வீட்டில் மரக்கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கரண்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சுட்டு அது மேலே கவுத்து போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளே வந்து காற்று போய் நல்லா நம்மளுக்கு காஞ்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ ரொம்ப லைஃப் கொடுக்கும். இந்த மாதிரி பொரிகிறதுனால சீக்கிரமே ஓட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமேல் கழுவுனதுக்கப்புறம் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பாத்திரமே வந்து ரொம்ப லைஃப் கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக வந்து பல்லி தொல்லை தான் நம்மளுக்கு கிச்சனில் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் ஸ்டவ் பக்கத்தில் ரொம்பவே இருக்கும். அதுக்காக வந்து இந்த மாதிரி நான் வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் முட்டை ஓடு இருக்கும் இல்லையா, இதை தூக்கி போடாமல் முட்டை ஓட்டுக்குள்ளே இந்த வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக நம்ம பிச்சு போட்டுட்டு அடுப்பு பக்கம் நாலு பக்கமுமே இந்த மாதிரி முட்டை ஓட்டை வச்சிங்க அப்படின்னா ஒரு ஒன் வீக்குக்கு வந்து நம்மளுக்கு பல்லி தொல்லை அந்த அடுப்பை சுற்றி இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பியும் இந்த முட்டை ஓட்டை இதே மாதிரி செஞ்சு வச்சிங்க அப்படின்னா பல்லி அதிகமாக வந்து நம்ம அடுப்புக்கிட்ட வராது. ஸோ இதனால் வந்து பல்லியே இனிமேல் வராது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த முட்டையோட கவுச்சி ஸ்மெல்லும் இந்த வெங்காயத்தோட கார ஸ்மெல்லும் இருக்கிற வரையும் அந்த அடுப்பை சுற்றி நம்மளுக்கு பல்லி வராது. வாரத்தில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பல்லி தொல்லை ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி அடுப்புக்கு நாலு பக்கமே நீங்கள் சுற்றி வச்சிங்க அப்படின்னா அடுப்பை சுற்றி நம்மளுக்கு வந்து அதிகமாக பல்லி தொல்லை இருக்கவே இருக்காது. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி தாளிக்கிற கரண்டியில் வந்து ஏதாவது தாளிச்சிட்டு நம்ம அடுப்பில் வந்து கீழே இறக்கி வைக்கையில் வந்து இந்த ஹேண்டில் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக நிற்காது, கீழே தான் விழுகும். இதனால நம்ம தாளித்து வச்சுருக்க எண்ணெயோ ஏதாவது வந்து நம்மளுக்கு கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தாளிச்சிட்டு வைக்கையில் துணிக்கு மாட்டுற கிளிப்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்படியே இருக்கும், ஹேண்டில் வந்து கீழே படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளிப்பு மாட்டி வைக்கலாமா சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் கிளிப்பு வந்து உருகி ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கீழே இறக்கி வைக்கையில் இந்த மாதிரி சாயிராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி கோல்கேட் கவர்லாம் நம்ம வாங்கினதுக்கப்புறம் பிரிச்சுட்டு தூக்கி எறிஞ்சிரும். இனிமேல் பிரிச்சுட்டு தூக்கி எறியாதீங்க, இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் உள்ள மேலே உள்ள அந்த இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெண்டு செகண்டில் செய்யக்கூடிய டிப்ஸ் தாங்க இது. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் கலர் பேப்பரோ இல்லை சேட்டோ இல்லை கலர் ஸ்டிக்கரோ டேப்போ எதை வந்து நீங்கள் ஒட்டி நீங்கள் இதை வந்து கோல்கேட் கவர் மாதிரி தெரியாமல் நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி டபுள் சைஸ் செல்லோ டேப்பை எடுத்துகிட்டு ஒரு க பக்கத்தில் வந்து ரெண்டு இடத்துல வந்து இந்த மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். ஸோ ஒட்டிட்டு நம்ம இதை வந்து ஒரு கிச்சனில் வந்து நம்ம டைல்ஸில் ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா லைட்ரு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லைட்டரை வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம அடுப்புக்கிட்டே வச்சுருவோம், இல்லை கீழே வச்சுருப்போம். அடுப்பில் சேரக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு லைட்ரு எல்லாமே சேருது. இதனால தான் நம்மளுக்கு லைட்ரு வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்க மாட்டேங்குது. அதுலேயுமே அதிகமான அழுக்கு சேருது. இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிட்டோம் அப்படின்னா கிச்சனில் நம்ம அடுப்பு பற்ற வச்சோடனே இதில் வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து அதிகமான அழுக்கு சேராது. நம்மளுக்கு லைட்டருமே ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக தூக்கி போடக்கூடிய கோல்கேட் அட்டைப்பெட்டி தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக வந்து நம்மளுக்கு பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்பவே சேலை மடிக்கிறதுனா ரொம்பவே சிரமமாக இருக்கும். நம்ம மடிச்சுட்டு எடுத்தோம்னா கீழே கிளஞ்சி தொங்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் தான் இந்த டிப்பாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கார்னர்லேருந்து எப்பயும் போல் நம்ம ஒரு கார்னர்லேருந்து ஒரு கார்னர் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ரெண்டு கார்னரையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு வந்து நம்ம துணிக்கு மாட்டுற கிளிப்பை வந்து அங்கே வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு அவுறாமல் இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம ஜா அடுத்து வந்து நம்ம அடுத்த இதை எடுப்போம் இல்லையா, அடுத்த கார்னரை எடுத்துகிட்டு அங்கே ஒரு நம்ம கிளிப்பை போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கிளிப்பு போடுறதுனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் மடிக்கிறதுக்கு, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு கிளிப்பு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு கிளிப்பில் வந்து ஒரு கிளிப்பை எடுத்துகிட்டு இந்த ரெண்டு கார்னருமே ஒரு கிளிப்பை போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் பண்ணுற மாதிரி நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து மடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த சாரீ மடிக்கிறதுனாவே எரிச்சலாக இருக்கும். ஸோ இனிமேல் வந்து இந்த டிப்பை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் மடிக்கிறீங்க, இப்போ தான் சாரீ மடித்து கற்றுக்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்குமே சரி, ஏற்கனவே சாரீ மடிக்கவே பிடிக்காதுங்கிறவங்களுக்குமே சரி, இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப
அடுத்தடுத்து சாரீ மடிக்கிறதுக்குமே உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேயுமே போட்டுட்டேன். உங்களுக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு சேஃபாக வர மாட்டேங்குதுன்னா உங்களுக்கு நடு பார்ட்லேயுமே ஒரு கிளிப்பை போட்டுக்கலாம். இப்போ நான் அடுத்து உங்களுக்கு நடு பார்ட்லேயும் போட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து இந்த மடிப்பை எடுத்துகிட்டு நம்ம கார்னரில் கார்னரில் போட போட உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஃபர்ஸ்ட் டைம் மடிக்கையில் மட்டுமே உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்த டைம்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ட்ரிப்பு என்னடா செம்மையாக இருக்குது, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நம்மளுக்கு உங்களுக்கு மடிப்பு வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளிப்பை போட்டுட்டிங்க அப்படின்னா ரெண்டு கார்னரையும் நம்ம ஜாயின் பண்ணையில் நம்மளுக்கு இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த.
டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடுவுலேயே நான் உங்களுக்கு கிளிப் போட்டு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கிளிப் போட்டுட்டு நீங்கள் ஈஸியாக மடிக்கிறதுக்கு செம்மையாக இருக்குங்க. சாரீ மடித்ததுக்கப்புறம் நம்ம கடையில் மடித்து வச்சுருக்க மாதிரியே நீட்டாக வந்துடும். ஸோ அவ்வளோதாங்க, சாரியை ஃபுல்லாக நீட்டாக மடித்து முடிச்சாச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு மூணு கிளிப்பை வச்சு நம்ம ஈஸியாக மடித்து முடிச்சாச்சு. ஸோ இதை மறந்துடாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.